அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் போராட்டம் உண்டு. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை தேவனோடு இணைந்த வாழ்க்கை. மரணமோ ஜீவனோ தேவனோடு தான். எனவேதான் சாத்தான் தேவனை விட்டு பிரிப்பதற்கு பல தடைகளை நமக்கு முன்பாக கொண்டு வருகிறான். அதற்காகத்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆம், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும், ஜெயிக்க சாத்தானை ஜெயிக்க முடியுங்கிறது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சாட்சியாக சொல்லுகிறது. ஏனென்றால் நமக்கு இந்த சபையாக இருக்கட்டும், நம்மளுடைய ஊழியமாக இருக்கட்டும், சாத்தானான சத்துருவானவன் நமக்கு விரோதமாக பல தடைகளை கொண்டு வருகிறான், நெருக்கங்களை கொண்டு வருகிறான், பிரச்சனைகளை கொண்டு கொண்டு வருகிறான். அந்த நேரத்தில் நாம் ஆண்டவரை விட்டு விலகாதபடி, நம்மளுடைய சுய காரியங்களை நோக்கி நாம் போகாதபடி, உபத்திரவம் வரும்போது தேவனோடு இணைந்து நிற்க வேண்டும். எனவேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்றும், தன் சிலுவை சுமந்து என்னை பின்பற்றாதவனும் எனக்கு பாத்திரன் அல்ல என்றும் சொல்லுகிறார். ஆம், சிலுவை சுமந்து செல்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். உபத்திரத்தின் மத்தியில் நாம் கடந்து செல்ல வேண்டும். ஆகவே இந்த உலகத்திலும் சாத்தானால் கொண்டு வரப்படுகிற துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் எதிர்த்து நிற்பதற்கு முதலாவது நாம் தேவனுடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்க வேண்டும். ஆவியின் பட்டயமாகிய தேவனுடைய வார்த்தையை வஸ்திரமாக தரித்து கொண்டு தேவனுக்கு சாட்சியாக இந்த உலகத்தில் ஜெயிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். ஆமென்.